கேட்டதை கொடுக்கக்கூடிய, நினைத்ததை நடத்தி வைக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய கடவுள் என்றால் அது விநாயகப் பெருமான் தான். விநாயகரிடம் நீங்கள் வாய்விட்டு எந்த வரங்களை கேட்கிறீர்களோ அந்த வரத்தை அவர் அப்படியே உங்களுக்கு கொடுப்பார். உங்கள் வீட்டில் பிள்ளையாரின் திருவுருவப்படம் நிச்சயம் இருக்கும். உங்களுடைய வேண்டுதலை அவரிடம் சொல்லி அந்த படத்திற்கு பின் சொல்லக்கூடிய முறைப்படி பொட்டு வைத்து பாருங்கள். இந்த பொட்டை வைத்து முடிப்பதற்குள் உங்கள் மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். வருகின்ற செவ்வாய்க்கிழமை சங்கடஹர சதுர்த்தி தினம். இந்த வழிபாட்டை தொடங்குவதற்கு சரியான நாள். வழிபாட்டை பதினோரு நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். வருகின்ற செவ்வாய்க்கிழமை முதல் தொடங்குங்கள். தினமும் காலையில் எழுந்து குளித்து முடித்து விடுங்கள். பெண்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், ஆண்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்களுக்கான வேண்டுதலை வைத்தும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அல்லது உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் யாராவது ஒருவருக்கு இந்த நல்லது நடக்க வேண்டும் என்று நினைத்து இந்த பரிகாரத்தை செய்தாலும் நிச்சயம் அது பலிக்கும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு சந்தனமும் குங்குமமும் இருந்தால் மட்டும் போதும். சந்தனத்தை தண்ணீர் ஊற்றி குழைக்கலாம், பன்னீர் ஊற்றி குழைத்தாலும் தவறு ஒன்றும் கிடையாது. முதல் நாள் பிள்ளையாரின் பாதத்திற்கு ஒரே ஒரு பொட்டு சந்தனம் குங்குமம் வைத்து விடுங்கள். ஏதாவது ஒரு வேண்டுதலை அந்த விநாயகரிடம் சொல்லுங்கள். பிறகு ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி போற்றி, ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி போற்றி என்ற இந்த எளிய மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரியுங்கள். விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு விநாயகரை மனதார நமஸ்காரம் செய்து வழிபாட்டை நிறைவு செய்து கொண்டு உங்களுடைய அன்றாட வேலையை தொடங்கலாம். இரண்டாவது நாள் முதல் நாள் வைத்த பொட்டுக்கு மேல் பக்கம் இன்னொரு பொட்டு வைக்கலாம். அதே போல மந்திரத்தை சொல்லி விளக்கு ஏற்றி விநாயகரை நமஸ்காரம் செய்து கொள்ளவும். இதே போல பதினோரு பொட்டு விநாயகரின் பாதத்திலிருந்து மேல் பக்கமாக அப்படியே வைத்துக் கொண்டே செல்லுங்கள். அவருடைய தும்பிக்கையில் வந்து அந்த பொட்டு முடியட்டும். கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு வைக்க வேண்டும். கிட்டத்தட்ட இந்த பொட்டு வைக்கக்கூடிய வடிவத்தை பார்த்தால் ஓம் என்ற வடிவம் நமக்கு கிடைக்கும். வெறும் ஓ போட்டு அதன் நடுவே புள்ளி வைத்தாலும் ஓம் என்ற வார்த்தை நமக்கு வரும் அல்லவா? அதே போல ஓ வடிவம் உங்களுக்கு அந்த பிள்ளையார் ரூபத்தில் தெரியும். நீங்கள் பொட்டு வைத்த இடத்தை எல்லாம் இணைக்கும் பொழுது அந்த வடிவத்தில் நீங்களே பார்த்து பொட்டு வையுங்கள். பதினோரு பொட்டு, இருபத்தி ஒரு பொட்டு, இப்படி எத்தனை கணக்கு வைத்தாலும் தவறு ஒன்றும் கிடையாது. உங்களுடைய வழிபாடு அத்தனை நாள் நீளும். பதினோரு நாள், இருபத்தி ஒரு நாள் நீளம். இருபத்தி ஒரு நாளும் ஒரே வேண்டுதலை சொல்லுங்கள். என் பையனுக்கு திருமணம் நடக்க வேண்டுமா? அதே வேண்டுதலை வைத்து விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். என் கணவருக்கு வருமானம் அதிகரிக்க வேண்டும் என்று கேட்கிறீர்களா? அதே வேண்டுதலை வையுங்கள். நீங்கள் வைக்கும் வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். உங்களுடைய போராத காலம் வேண்டுதல் நிறைவேறவில்லையா? மறுபடியும் பிள்ளையாருக்கு வைத்த குங்குமத்தை எல்லாம் துடைத்து எடுத்துவிட்டு மீண்டும் பாதத்திலிருந்து பொட்டு வைக்க தொடங்கி மீண்டும் வேண்டுதலை பிள்ளையாரின் காதில் சொல்லிக்கொண்டே இருங்கள். நிச்சயம் சீக்கிரம் அந்த வேண்டுதல் பலிக்கும் என்பது நம்பிக்கை. இது தவிர விநாயகருக்கு பூ போடுவது, அருகம்புல் போடுவது இதெல்லாம் உங்களுடைய வழிபாட்டில் நீங்கள் சேர்த்துக் கொள்ளலாம். தவறு ஒன்றும் கிடையாது. சந்தனம் விநாயகரது மனதை குளிர வைக்கும். குங்குமம் வேண்டியவற்றை நிறைவேற்றி தரும். இதோடு சேர்த்து முடிந்தால் மஹா பெரியவா கூறிய நாம் நினைக்கும் அனைத்து வேண்டுதலும் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி வாய்ந்த விக்னேஸ்வர சோடசநாம ஸ்தோத்திரத்தையும் கூறலாம். கூற முடியாதவர்கள் தினமும் ஒரு முறையாவது கேட்கலாம். பதினோரு நாட்கள் தொடர்ந்து கூறினால், பதினோரு நாட்கள் தொடர்ந்து கேட்டால் நீங்கள் வைக்கும் பொட்டோடு சேர்த்து இந்த ஸ்தோத்திரமும் உங்களுக்கு கை கொடுக்கும். ஸ்ரீ விக்னேஸ்வர ஷோடசநாம ஸ்தோத்திரம். சுமுகश्चैकदन्तश्च கபிலோ கஜகர்ணகः லம்போதரश्च விகடோ விக்னராஜோ விநாயகः धूमकेतुगणाध्यक्षः फालचन्द्रो गजाननः वक्रतुण्डः शूर्पकर्णो हेरम्बस्कन्दपूर्वजः षोडशैतानि नामानि यः पठेत् शृणुयादपि विद्यारम्भे विवाहे च प्रवेशे निर्गमे तथा सङ्ग्रामे सर्वकार्येषु विघ्नस्तस्य न जायते. மூன்றே மூன்று ஸ்லோகங்கள் தான். மகா பெரியவா அடிக்கடி இந்த ஸ்தோத்திரத்தை கூற வேண்டும். உங்களுடைய வேண்டுதல் பலிக்க, விநாயகப் பெருமான் அருள் கட்டாயம் கிடைக்க இந்த ஸ்தோத்திரத்தை கூற வேண்டும் என்று பலமுறை பல இடங்களில் கூறியுள்ளார். கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகா பெரியவா போற்றி.